நான் இருக்கும் இடத்திலேயே
என்னோடு இருக்க வேண்டும் என விரும்புகிறேன்.
என்னோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஜீசஸ் என்ன பிரேயர் பண்றாரு? நான் இருக்கும் இடத்திலேயே அவர்களும் என்னோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஜீசஸ் எப்படி ஜெபிக்கிறாரு? என்னை ஏற்றுக்கொள்கிறவர்கள் நான் இருக்கும் இடத்திலே அவர்களும் இருக்கணும். என்ன மாதிரி ஒரு ஆசை இல்லையா? ஒரு ராஜா பையன் பேலஸ்ல இருந்து ஒரு சேரியில் உள்ள ஒரு பையனை ஃப்ரெண்ட் ஆயிடுறான். அப்பாட்ட போய் என்ன சொல்றான்? நான் இருக்கிற இடத்துல அந்த சேரியில் இருக்கிற பையனும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்ம அப்பா வந்து என்ன பண்ணிருப்பாரு? நீ சேர்ந்து சேரிக்கு போடான்னு சொல்லிட்டு இருப்பாரு இல்லையா? ஆனா பிதா என்ன பண்றாரு? சரி, அவனை கொஞ்சம் ஒரு ரத்தத்தால குளிப்பாட்டி மேல கூட்டு வா. இதுதான் ரட்சிப்பு. புரியுதா? நமக்கு மோட்சம் கிடையாது. கடவுள் நம்மை மோட்சத்துக்காக படைக்கல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கடவுள் நம்மை படைச்சது இந்த பூமியை ஆட்சி செய்வதற்காக. ஆதாம் வந்து பூமியை இழந்தாரா, மோட்சத்தை இழந்தார்?